வணக்கம். தமிழன் செய்தி களம். குத்தாலம் அருகே வீட்டு வாசலில் நின்ற காவல் உதவி ஆய்வாளர் மனைவியிடம் கத்தியை காட்டி மிரட்டி இரண்டு தங்கச் செயினை பறித்துச் சென்ற இராணுவ வீரர் உட்பட இருவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாடுதுறை மெயின் ரோடு மேலக்கடை பகுதியில் கண்ணன் என்பவர் வசித்து வருகிறார். இவர் பெரம்பூர் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி ஜானகி கடந்த 2ஆம் தேதி வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு நபர்கள் ஜானகியின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி அவர் அணிந்திருந்த இரண்டு தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றனர். இது குறித்து மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி தலைமையில் குத்தாலம் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். தொடர்ந்து காவல் உதவி ஆய்வாளர் இளையராஜா தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. அப்போது திருட்டு நடந்த பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்ததில் கும்பகோணம் முத்துப்பிள்ளை மண்டபத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர் வசந்த், அதே பகுதியில் நீடாமங்கலம் சாலையில் வசித்து வரும் சிவா ஆகிய இருவரும் நகையை பறித்து சென்றது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 4 சவரன் தங்க சங்கிலி, 2 செல்போன்கள், ஒரு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து குத்தாலம் காவல் நிலையத்தில் டிஎஸ்பி திருப்பதி, காவல் ஆய்வாளர் ஜோதிராமன் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் வசந்த் திரிபுரா மாநிலத்தில் இராணுவ வீரராக பணியாற்றி வருவதும், பல்வேறு வழிப்பறி வழக்குகளில் தொடர்புடைய சிவாவுடன் சேர்ந்து விடுமுறைக்கு வரும் இராணுவ வீரர் வசந்த் வழிப்பறியில் ஈடுபட்டு அதில் வரும் பணத்தை கொண்டு மது அருந்திவிட்டு சீட்டுக்கட்டு, சூதாட்டம் போன்ற செயல்களில் ஈடுபட்டது தெரியவந்தது. இராணுவ வீரர் வசந்த் மற்றும் சிவா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குத்தாலம் போலீசார் சிறையில் அடைத்தனர்.